கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 111ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம்.
அவருடைய செயல் மகிமையும் மகத்துவமும் உள்ளது. அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த 111ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்துக்காக அவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதிலே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவருடைய செயல் மகிமையும் மகத்துவமும் உள்ளது, அவருடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும் என்று சொல்லுகிறார். அப்போ தேவன், நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன்? மகிமை நிறைந்த தேவன். அந்த மகிமையில் என்ன இருக்குது? தேவனுடைய பெரிதான மகத்துவங்கள் மறைந்திருக்கிறது. அந்த மகிமையும் மகத்துவம் நிறைந்தது அவருடைய செயலினால் தான் என்ன பண்ணுச்சு? அவருடைய மகிமை நிறைந்ததாக, மகத்துவம் நிறைந்ததாக மாறியிருக்கிறது. அவர் கல்வாரி சிலுவையில் செயல்பட்ட விதம், கல்வாரி சிலுவையில் அவர் ரத்தம் சிந்தி மரித்தது மூலம் வெளிப்பட்ட அவருடைய செயல்கள், கிரியைகள் மூலமாக தான் தேவன் என்ன பண்ணுறார்? பெரிதான மகிமையை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் மகத்துவத்தை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்போ இந்த செயலில், அப்போ தேவனுடைய செயலில் என்னெல்லாம் இருக்குது? மகிமை இருக்குது, மகத்துவம் இருக்குது, அதிசயங்களும் காணப்படுகிறது. அவருடைய செயல் எப்படிப்பட்டது? அதிசயம் நிறைந்த செயல். அதுதான் அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம். 111ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில், அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய தேவன் அதிசயமான தேவன், அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன். அந்த அதிசயம் எப்படிப்பட்டது? சாதாரணமாக 1 2 அல்ல. அவருடைய அதிசயங்கள் எண்ணி முடியாதது, ஆராய்ந்து முடியாதது என்று சொல்லலாம். எண்ணி முடியாத அதிசயங்களையும் நம்முடைய தேவன் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிறவர் என்று யோபு சொல்கிறார். அப்போ அவருடைய செயலில் என்னெல்லாம் காணப்படுகிறது? எண்ணி முடியாத அதிசயங்கள் காணப்படுகிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்யக்கூடியவராக காணப்படுகிறார். அதனால் நம்முடைய தேவனுடைய செயலை நாம் அளவிட முடியாது. அவருடைய செயல் இயற்கைக்கு அப்பாற்பட்டது, மகிமையும் மகத்துவம் நிறைந்தது. வானத்துக்கு பூமி எவ்வளோ தூரம் பெரிதாக காணப்படுகிறதோ அதோடைய அவருடைய செயல்கள் எல்லாம் பெரிதானவைகளாக, அதிசயம் நிறைந்தவைகளாக, தேவனுடைய பெரிதான வல்லமை பெற்றுக்கொள்ள தெய்வ ஜனங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாகவே காணப்படுகிறது. அநேகருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற பிரச்சனைகளை, போராட்டங்களை மாற்றக்கூடியதாக காணப்படுகிறது. இது நடக்குமா நடக்காதா என்று சொல்லி பல விதத்தில் குழம்பி போயிருக்கிறவர்கள் உள்ளத்தில் ஒரு பெரிதான விடுதலையை, சமாதானத்தை, சந்தோஷத்தை தந்து அவர்களுக்கு அற்புதத்தை செய்யக்கூடியதாகவே அவருடைய செயல் காணப்படுகிறது. ஏன்னா அவருடைய செயலில் பெரிதான மகிமை இருக்கிறது, மகத்துவம் நிறைந்திருக்கிறது. ஆனால் அந்த நாளில் கூட நாம் தேவனுடைய செயலை எந்த அளவுக்கு நாம் உணர்ந்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். அவருடைய செயல்களை நாம் மீது நாம் விசுவாசம் வைத்து ஜீவித்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் பெரிதான செயலை செய்யக்கூடிய தேவன், நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு கூட நம்மை வழிநடத்தக்கூடிய தேவன் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும். அப்போ அவர் என்ன பண்ணுவார்? ஒவ்வொரு நாளும் நமக்கென்று அவர் தம்முடைய செயல்களை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார், கிரியைகளை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும். அப்போ அவருடைய நீதி என்றென்றைக்கு நிற்கிறதுக்கு காரணம் என்ன? கர்த்தர் எப்படிப்பட்டவர்? இரக்கம் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர். அப்போ அவருடைய இரக்கத்தினால, மன உருக்கத்தினால தான் என்ன பண்ணுது? அவருடைய நீதி என்றென்றைக்குமாக நிற்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தின் மூலம் அவர் எனக்கு என்ன செய்திருக்காரு? அவருடைய பெரிதான நீதியை இந்த பூமியில் வெளிப்படுத்தி அந்த நீதி நம் உள்ளத்தை பிரவேசிக்கும்படியாக செய்திருக்கிறார். இதற்கு காரணம் அவருடைய பெரிதான இரக்கம், மன உருக்கம், அவருடைய தயவு என்று சொல்லலாம். அப்போ இந்த நாட்கள் நாம் கூட அவரிடத்தில் பெற்றிருக்கிற அந்த இரக்கத்தை நாம் நினைவு கூர்ந்து நாம் மற்றவர்களுக்கு எப்படி காணப்படணும்? இரக்கம் செய்யக்கூடியவங்களா, மன உருக்கம் உள்ளவங்களாக தேவனுடைய திவ்ய சுபாவங்களை வெளிப்படுத்த வேண்டும். இப்படியெல்லாம் காணப்படும் போது தேவனுடைய பிரதான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிக்க முடியும். கர்த்ததாமே இந்த நாளில் கூட இந்த வசனங்கள் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீ எங்களோடு பேசின வசனங்களுக்கு ஆசோத்திரம். உம்முடைய செயல் மகத்துவம் மகிமை நிறைந்ததாக இருக்கிறபடியா சோத்திரம். உம்முடைய நீதி அன்றன்றைக்கு நிற்கக்கூடியதாக இருக்கிறபடியா சோத்திரம். ஆண்டவரே, அதனால் நாங்கள் தியானித்த இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உம்முடைய பெரிதான மகிமையை காண, உம்முடைய மகத்துவத்தை காண ஆண்டு எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு ஆண்டவர் உம்முடைய உள்ள விசுவாசத்தில் இன்னும் பெரிதாக ஆண்டவரே மாற, விசுவாசத்தில் ஆண்டவரே வர்த்திக்க பண்ணும்படியாக ஜெபிக்கும். இந்த நாளை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.